En ammavin Suvaiku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாக்லேட் கூட கேக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 4 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாங்க. எல்லாத்தையும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதாவுக்கு அரை கப் சுகர் போடலாங்க. நான் 2 கப் போட போகிறேன். அதனால் ஒரு கப் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சுகரையும் சேர்த்துட்டேன்.
முட்டையும் சர்க்கரையும் நல்லா அடித்தாச்சுங்க. ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாங்க.
பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதோட வெண்ணெய் அரை கப்பு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா நெய்யாக ஆக்கக்கூடாது, வெண்ணெயை லைட்டாக மெல்ட் ஆனோடனே எடுத்துடணும். வாசனை இல்லாத ஆயில் ஒரு அரை கப்பு, சன்ஃப்ளவர் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இதோட வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனெல்லாம் சேர்த்துக்கலாம். பீட் பண்ணிக்கலாம். இதோட 2 கப் மைதா சேர்த்துக்கலாங்க. ரெண்டாவது கப் மைதாவையும் சேர்த்துக்கலாம். இதோட பேக்கிங் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஆயிடுச்சு, கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக் பேட்டரை 100 தடவை ஒரு அடி அடிச்சுக்கலாம். அவ்வளோதான், அருமையாக பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம செஞ்சு வச்ச இந்த மாவோட 4 ஸ்பூன் கோகோ பவுடர் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுறலாம். இதுலேருந்து நம்ம சாக்லேட் கேக் செய்யலாங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம சாக்லேட் கேக்குகளாக செஞ்சு எடுக்கலாம். போதும் மிக்ஸ் பண்ணது.
கடைகளில் இந்த மாதிரி கூடை கேக்கு பேப்பர் விற்கிதுங்க. இதை வாங்கி இந்த மோல்டில் வச்சுக்கணும். நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த கூடையில் முக்கால்வாசி ஊற்றிடலாங்க. இதே போல் எல்லா மாவையும் ஃபில் பண்ணிக்கலாங்க. முக்கால்வாசி ஃபில் பண்ணால் போதும். இது மேலே கார்னிஷிங்காக முந்திரி பருப்பையும் முழுசாகவே வச்சிடலாங்க. பாதாம் துருவி போட்டுக்கலாங்க. இதை அப்படியே ஓவனில் 180 டிகிரி செல்சியஸில் 20 நிமிஷம் வச்சிடலாங்க. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டோம். முடிஞ்சிருச்சுங்க. வாங்க திறந்து பார்க்கலாம். வாவ், அருமையான கூடை கேக்குகள் ரெடிங்க. சாக்லேட் ஃப்ளேவரில் கூடை கேக்கு ரெடி. இதை வெந்துருச்சான்னு நம்ம ஒரு ஸ்டிக்கால் குத்தி பார்க்கலாங்க. இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டலை. இதை எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்த கூடை கேக்கையும் எடுத்துடலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டட் கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாங்க. சூப்பரான சுவையில் அருமையான கூடை கேக்குகள் ரெடி. இதில் ஒரு கேக் எடுத்து பிரித்து பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பஞ்சு மாதிரி இருக்குது. வாவ், சூப்பரான சுவையில் அருமையான கேக்கு ரெடிங்க.
இதே அளவுகளோட நீங்களும் சாக்லேட் கூட கேக் செஞ்சு அசத்துங்க. என் அம்மாவின் சுவைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.